ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி வந்து கையில் வச்சா நல்லா டார்க் ரெட்டாக வந்து செவக்கிறதுக்கான சூப்பரான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். மருதாணி இலையை வந்து தண்டே இல்லாமல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்துட்டு மருதாணி இலையை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அம்மி இருந்தால் அம்மியில் கூட அரைச்சிக்கலாம், இல்லாதவங்க மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு மூணு கை அளவுக்கு மருதாணி ஆட் பண்ணேன். ஸோ வந்துட்டு புளி வந்து ரெண்டு லெமன் சைஸ்க்கு ஆட் பண்ணியிருக்கேன். பத்து கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையுமே சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி, திப்பி திப்பியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. அந்த மிக்சி ஜார்லேருந்து எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா கை சூப்பராக செவந்துருச்சு. ஸோ இதை வந்து கையில் வந்து நல்லா வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக டார்க் ரெட்டாக வந்து கை வந்து செவக்கும்.